உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. Lions International FENGAL புயல் பேரிடர் அவசர கால உதவிகள் வழங்கும் சேவை நிகழ்ச்சிகள் முன்னூத்தி இருபத்தி நான்கு ஜே மாவட்டம் சார்பில் ஐநூறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். Lions International FENGAL புயல் பேரிடர் அவசர கால உதவிகள் வழங்கும் சேவை நிகழ்ச்சிகள் முன்னூத்தி இருபத்தி நான்கு ஜே மாவட்டம் சார்பில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை செங்குன்றம் நெல் அரிசி மொத்த வியாபாரிகள் சங்க திருமண மண்டபத்திலும் இருபத்தி நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை தாம்பரம் செம்பாக்கம் பகுதியில் உள்ள பவானி விழா அரங்கிலும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பயனாளர்கள் பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சிகள் மாவட்ட ஆளுநர் லயன் ஏ டி ரவிச்சந்திரன் அவர்களின் தலைமையில் Lion N S Shankar P I D and L C I F Area Leader மற்றும் Lion S V Manickam P M C C and L C I F Zonal Coordinator Lion V Bajendrababu I P D G and I T Coordinator ஆகியோர் முன்னிலையில் முன்னாள் ஆளுநர்கள், மாவட்ட அமைச்சரவை நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள், வட்டார தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், சங்கத்தின் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
நிவாரண நிதிக்காக இன்று இந்த பகுதியில் மண்டல தலைவர் லட்சுமிகாந்தன், செந்தில் கண்ணன், மண்டல தலைவர் கமலநாதன் மற்றும் பாபு ராமலிங்கம், அஞ்சு ரீஜனுக்கு உட்பட்ட கணேசன், இந்த ஐந்து ரீஜனுக்கு உட்பட்டவர்களுக்கு அவர்கள் சங்கத்தின் சார்பிலும் மாவட்டத்தின் சார்பிலும் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து பெரும்பாலான மக்களை அழைத்து வந்து இந்த ரெடில்ஸ் நெல்லரிசி உற்பத்தியாளர் சங்கத்தில் வைத்து நமது எல்சிஎஃப் ஏரியா கோஆர்டினேட்டர் ஐயா என் எஸ் சங்கர் அவர்கள் முன்னிலையில் மாவட்டத்தின் சார்பில் இந்த நிவாரணம் வழங்கப்படுகிறது. விழாவுக்கு வருகை தந்துள்ள முதல் துணை ஆளுநர், இரண்டாம் துணை ஆளுநர், முன்னாள் ஆளுநர் Thulasilingam Governor, International Disasters Relief D C P Marimuthu அவர்கள் மற்றும் cabinet officer C S C T, council coordinator, finance coordinator, admin coordinator உட்பட governor secretary, L C F coordinator Kalyana Sundaram Annadurai அவர்கள் இன்று வரவில்லை. மற்றும் இந்த சங்கத்தை சேர்ந்த இது இவர்களுடன் ஒருங்கிணைந்த வட்டார தலைவர்கள் அவர்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த குறிப்பு வந்து என்னன்னா, ஒரு ஒரு மண்டலத்தவர்களும் அவர்களுக்கு உட்பட்டவர்களை பாதிக்கப்பட்ட பகுதிகளை கண்டறிந்து நாம் செய்கின்றோம். எனக்கு வரல உனக்கு வரலங்கிறது இல்லை. இன்டர்நேஷனலுக்கு ஆல்ரெடி இந்த நிவாரணம் வரும்போது பாதிக்கப்பட்ட பகுதிகளை நாம அடையாளம் காட்டி பேப்பர் கட்டிங்கோட அவங்களுக்கு அனுப்பியிருக்கோம். அதனால அந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நம்ம வந்து இன்னைக்கு நிவாரணம் கொடுக்க போகிறோம். நிவாரணத்தை அமௌண்ட் நிவாரணத்துக்காக நம்ம வந்து அஞ்சு கிலோ ரைஸு, பெட்ஷீட்டு, சாரி, லுங்கி மற்றும் டவல், இது போக மளிகை ஜாமான்கள் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது ரூபாய் பெறுமதி உள்ள துவரம்பருப்பு, அரிசி, பாசிப்பருப்பு, எண்ணெய், டீத்தூள், சர்க்கரை, கோதுமை மாவு, ரவை, சேமியா, பருப்பு வகைகள் மற்றும் மசாலா ஜாமான்கள், இது எல்லாத்தையும் அடங்கிய பொருட்களை நிவாரண மக்களுக்காக நம்ம கொடுக்க இருக்கிறோம். அடுத்ததாக இந்த அறிவிப்பை பற்றியும் நமது area coordinator L C F area coordinator ஐயா என் எஸ் சங்கர் அவர்கள் ஒரு நிமிடம் சொல்வார்கள்.
முன்னூத்தி இருபத்தி நாலு ஜே மாவட்டத்துடைய ஆளுநர் அரிமா ரவிச்சந்திரன் அவர்களே, இரண்டு துணை ஆளுநர்களே, முன்னாள் முன் மாவட்ட ஆளுநர் அரிமா துளசிங்கம் அவர்களே, இங்கே திரளாக வந்திருக்கின்ற உங்கள் மாவட்ட தலைவர்களே, குறிப்பாக மண்டல தலைவர்களே, வட்டார தலைவர்களே, எல்சிஎஃப் கோஆர்டினேட்டர் கல்யாணசுந்தரம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு பேரிடர் நிகழும் போது அந்த பேரிடர் நிகழ்வதற்குண்டான காரணங்களையும் சுட்டி காட்டி நம்முடைய பன்னாட்டு இயக்கத்தில் அதை அனுப்பி நிவாரணம் தர வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பது எல்லோரும் செய்வதல்ல. இன்று பதினான்கு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. சென்னையிலே மட்டும் ஐந்து மாவட்டங்கள் இருக்கின்றன. ஐந்து மாவட்ட ஆளுநர்களையும் நாங்கள் வந்து கண்டிப்பாக நீ விண்ணப்பிக்க வேண்டும் என்று அவர்களெல்லாம் நாங்கள் அழைத்து சொன்னபோது எல்லோரும் விண்ணப்பித்தார்கள். ஐந்து மாவட்டத்திற்கும் இந்த பதினைந்தாயிரம் டாலர் வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மற்ற அதுல ஜிஹெச்ஐ அந்த மூன்று மாவட்டங்களுக்கும் வந்திருக்கு. ஏன்னா அங்கே ரொம்ப பாதிப்பு, கடலூர், மயிலம் அந்த இடத்துல ரொம்ப பாதிப்பு. அதே போல ஹெச் மாவட்டம், ஐ மாவட்டம் ரொம்ப பாதிப்பு. இந்த எட்டு மாவட்டங்களுக்கு ஹண்ட்ரட் டுவெண்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ், அதாவது ஏறக்குறைய நீங்கள் அதை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு, ஏறக்குறைய ஒரு கோடி பத்து லட்சம் ரூபாய்க்கு உண்டான அந்த நிவாரணம் வாங்குவதற்காக தொகையை எல்சிஎஃப் அனுப்பியிருக்கின்றார்கள் தமிழ்நாடு. இதை நாம் எப்படி இது போன்ற ஒரு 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 சிறிய விழாக்கள் நடத்தி பயனாளிகள் அழைத்து அவர்கள் கொடுத்து அதை புகைப்படம் எடுத்து இதுக்குண்டான சரியான கணக்கு வழக்குகளை எல்லாம் கொடுப்போமே ஆனால் மீண்டும் மீண்டும் கேட்கும் போதெல்லாம் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். நிவாரணத்திற்காக கொடுப்பதற்கு தயங்கவே இல்லை. இதுவரை ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு உண்டான அந்த இடருக்கு பேரிடருக்கு உண்டான நிவாரணப் பொருட்கள் வழங்கியிருக்க நம்முடைய அரிமா இயக்கம். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இது. உங்கள் அனைவரும் மீண்டும் ஒருவரை பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். உங்கள் பணி சிறக்க வேண்டுமாய் எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, எங்கள் மாவட்டம் எழுச்சி பெற ஆசை. ஆக்டியாற்றுரோர் ஆக்டியாற்றுரோர் அரிமாக்கள் உலகை அனுபவிக்க ஆசை. முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, ஏற்றியாரின் கரத்தை வலுப்படுத்த ஆசை. ஆளுநரின் கனவை நனவாக்க ஆசை, அகில புகழ் அரிமா அறம் செழிக்க ஆசை. முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை.
மருத்துவ உதவி கிராமம் செல்ல ஆசை, வலி தணிக்கும் மருந்து வாங்கித்தர ஆசை, ஆதரவிலார்க்கு அன்பு செய்ய ஆசை, பசிப்பிணியை நீக்கி பயணிக்க ஆசை, மாணவர்கள் படிப்பு நவீனம் பெற ஆசை, முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, எங்கள் மாவட்டம் எழுச்சி பெற ஆசை. ஆப்பியாற்றுரோ ஆப்பியாற்றுரோ அரிமாக்கள் உலகை அனுபவிக்க ஆசை, முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, ஏற்றியாரின் கரத்தை வலுப்படுத்த ஆசை. பெண்கள் அதிகாரம் பேணி வர ஆசை, திருநங்கை வாழ்வில் திருப்பம் பெற ஆசை, உழவர்களின் வாழ்க்கை உயர்வு பெற ஆசை, பசுமை கொண்ட பூமி படைத்திடவும் ஆசை, கிண்ண சாதனையை நிகழ்த்திவிட ஆசை, முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, எங்கள் மாவட்டம் எழுச்சி பெற ஆசை. ஆப்பியாற்றுரோ ஆப்பியாற்றுரோர் அரிமாக்கள் உலகை அனுபவிக்க ஆசை, முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, ஏற்றியாரின் கரத்தை வலுப்படுத்த ஆசை, முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, எங்கள் மாவட்டம் எழுச்சி பெற ஆசை. ஆப்பியாற்றுரோர் ஆப்பியாற்றுரோர் அரிமாக்கள் உலகை அனுபவிக்க ஆசை, முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, ஏற்றியாரின் கரத்தை வலுப்படுத்த ஆசை, ஆளுநரின் கனவை நனவாக்க ஆசை, அகில புகழ் அரிமா அறம் செழிக்க ஆசை, முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை. மருத்துவ உதவி கிராமம் செல்ல ஆசை, வலி தணிக்கும் மருந்து வாங்கித்தர ஆசை, ஆதரவிலார்க்கு அன்பு செய்ய ஆசை, பசிப்பிணி நீக்கி பயணிக்க ஆசை, மாணவர்கள் படிப்பு நவீனம் பெற ஆசை, முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, எங்கள் மாவட்டம் எழுச்சி பெற ஆசை. ஆப்பியாற்றுரோ ஆப்பியாற்றுரோ அரிமாக்கள் உலகை அனுபவிக்க ஆசை, முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, ஏற்றியாரின் கரத்தை வலுப்படுத்த ஆசை.
பெண்கள் அதிகாரம் பேணி வர ஆசை, திருநங்கை வாழ்வில் திருப்பம் பெற ஆசை, உழவர்களின் வாழ்க்கை உயர்வு பெற ஆசை, பசுமை கொண்ட பூமி படைத்திடவும் ஆசை, கிண்ண சாதனையை நிகழ்த்திவிட ஆசை, முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, எங்கள் மாவட்டம் எழுச்சி பெற ஆசை. ஆப்பியாற்றுரோ ஆப்பியாற்றுரோ பரிமாக்கள் உலகை அனுபவிக்க ஆசை, முழக்கமிட ஆசை, முழக்கமிட ஆசை, ஏற்றியாரின் கரத்தை வலுப்படுத்த ஆசை.